பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தை ஒன்றிய இணையமைச்சர் சாவித்ரி தாகூர் பிழையுடன் எழுதியது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
மத்திய பிரதேசத்தின் தார் மக்களவைத் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சாவித்ரி தாகூர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர். இவர் பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவையில் ஒன்றிய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இந்நிலையில் தார் மாவட்டத்தில் பெண் கல்வி குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பங்கேற்ற சாவித்ரி தாகூர் பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் திட்டத்தை எழுத்து பிழையுடன் எழுதியது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
एक मिनट थोड़ा सा हट जाना भैया। हाँ, थोड़ा बिछाइए ना आप। तुम लोग पीछे आ जाओ ना यार, तुम लोग हैं?
இதைத் தொடர்ந்து சாவித்ரி தாகூரின் கல்வி தகுதி தொடர்பான விவாதம் கிளம்பியுள்ளது. இந்த வீடியோவை பகிர்ந்து விமர்சித்துள்ள Congress தலைவர் கே கே மிஸ்ரா, அரசியலமைப்பு சட்ட பதவிகளை வகிப்பவர்களும் பெரிய துறைகளுக்கு பொறுப்பேற்பவர்களும் தாய்மொழியில் கூட எழுத திறமையற்றவர்கள் என்பது ஜனநாயகத்தில் துரதிருஷ்டவசமானது என குறிப்பிட்டுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.